Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இன்றைய காலகட்டங்கள்ல வரவுக்கு மீறிய செலவு ஆகி கொண்டேதான் இருக்கு. பணம் வந்த இடம் தெரியாமல் செலவானது அதிகமாக இருக்கு. ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, வீண் செலவுகள். பர்சில எப்படிதான் செலவாகுது அப்படின்னு தெரியாமலேயே தண்ணீர் மாதிரி பணமானது கரைந்து கொண்டே இருக்கின்றது. மாச கடைசியில அந்த நாட்களை நாம் கடந்து செல்வதற்கு ரொம்பவே சிரமப்படுவோம். வீண் செலவுகளை குறைப்பதற்கு நிறைய பரிகாரங்கள் இருக்கு. அந்த வரிசையில பர்சில ஒரு சில பொருட்களை நாம் வைக்கும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல எதிர்மறையான ஆற்றல்கள் விலகி நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரித்து நிச்சயமாக பண புழக்கமானது அதிகரிப்பதோடு வீண் விரயமாகாமல் பணம் எந்த வழியிலேயாச்சும் நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். அப்படி பர்சில என்னென்ன பொருட்களை வைக்க வேண்டும் அப்படின்றதுதான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aisha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aisha சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் மிக வேகமாகவே அது செலவாகி போகுது. அப்படியானால் நம்மை சுற்றி எதிர்மறை ஆற்றல் அதிகம் சூழ்ந்திருக்கிறது அப்படின்றதுதான் அர்த்தம். அதோடு லக்ஷ்மி தேவி உங்களுடைய செயல்களால் மகிழ்ச்சி அடையவில்லை என்பதுதான் அர்த்தம். பர்சில எப்பொழுதுமே நிறைய பணம் இருக்க வேண்டும் என்று விரும்பினால் ஒரு சில பரிகாரங்களை நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பரிகாரங்களால் செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மி தாயார் மனமகிழ்ந்து நிதி நிலையை உயர்த்துவார். இப்படி பர்சில பணம் பெருக வாஸ்துபடி எந்த பொருட்களை நாம் வைத்திருக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக சோழி. உங்கள் பர்சில பணம் இல்லையா? அப்படியானால் ஏழு மஞ்சள் நிற சோழியை எடுத்து உங்களுடைய பர்சில வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி வைக்கும் பொழுது சோழியானது பர்ஸை எப்போதும் குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ளும் மற்றும் பர்சில பணம் அதிகம் சேர வழிவகை செய்யும். இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். அதனால ஆண்கள் பர்ஸை சின்னதா வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா அதுல ஒரு பக்கமாக ஏழு மஞ்சள் நிற சோழிகளை வைத்துக் கொள்ளுங்கள். பொதுவாகவே ஆண்களை விட பெண்கள் பெரிய சைஸ்ல தான் நம்ம பர்ஸை வந்து பயன்படுத்துவோம். அப்படிப்பட்டவர்கள் ஒரு சோழிய ஒரு ஜிப்பில் நீங்க போட்டு அதை அப்படியே வச்சிடுங்க. ஒரு இரண்டு மூன்று நாட்கள்லயே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா கோமதி சக்கரம்.
எந்த நேரத்திலையும் பர்சானது காலியாகவே இருக்கின்றது, என்ன செய்தாலும் பணம் சேராமல் செலவாகி விடுகின்றது. அப்படியானால் கோமதி சக்கரத்தை வாங்கி பர்சில வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் ஒற்றைப்படை எண்ணிக்கையில கோமதி சக்கரங்களை வாங்கி வைக்க வேண்டும். இப்படி வைக்கும் பொழுது அது நிதி நிலையையும் மனநிலையையும் நிலையாக வைத்திருக்கும். அடுத்தபடியாக நாம் வைத்துக் கொள்ளக்கூடியது அரிசி. என்னங்க அரிசியெல்லாம் வைக்க சொல்றீங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இது மிகப்பெரிய மாற்றத்தை நம்மில் கொண்டு வரும். பண பிரச்சனையை சந்திப்பவர்கள், பர்சில எப்பொழுதுமே பணம் இல்லை என்று வருந்துபவர்கள் இந்த அரிசி பரிகாரத்தை செய்வது நல்லது. சிவப்பு நிற துணியில இருபத்தி ஓரு எண்ணிக்கையில அரிசியை வைத்து அதை பௌர்ணமி நாள்ல சந்திரனின் ஒளிப்படும் இடத்துல ஒரு ஒரு மணி நேரம் வைக்க வேண்டும். பின் அதை ஒரு மூட்டையாக கட்டி பணம் வைக்கக்கூடிய பர்சில யாருடைய கண்ணிலும் படாத வண்ணம் அந்த மூட்டையை வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் செலவு கட்டுப்படுத்துவதோடு சேமிப்பு அதிகரிக்கும் மற்றும் நிறைய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பானது நமக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக நம்ம பர்சில வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் லக்ஷ்மி தாயாருடைய படம். செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மி தேவியுடைய போட்டோவை பணம் வைக்கக்கூடிய பர்சில வைத்திருப்பது ரொம்பவே நல்லது. ஒரு சில பேர் குபேர பகவானுடைய படத்தை வைத்திருப்பார்கள். லக்ஷ்மியும் குபேரரும் சேர்ந்திருக்கக்கூடிய படத்தை வைப்பது இன்னும் சிறப்பு. அப்படி இந்த போட்டோவானது நம்மளுடைய பர்சில இருக்கும் பொழுது லக்ஷ்மி தேடி வந்து அந்த பர்சில நிறைவாள். லக்ஷ்மி தேவி அமர்ந்த நிலையில உள்ள போட்டோவை வைப்பது சிறப்பு. அப்படி வைத்தால் பர்சில பணம் தங்கும் மற்றும் அதிகப்படியான பணம் அந்த பர்சில சேரவும் செய்யும். அடுத்ததாக அரச மர இலை. அரச மரம் அப்படின்றது ஒரு புனிதமானதாக கருதப்படுகின்றது. அப்படிப்பட்ட அரச மரத்துடைய இலைய பணம் வைக்கக்கூடிய பர்சில வைத்திருந்தால் பணம் அதிகம் சேரும் என்று சொல்லப்படுகின்றது. அதுவும் அரச மரத்தின் இலையை கங்கை நீரில் கழுவி அதன் பின் பர்சில் வைக்க வேண்டும். இப்படி செய்தால் செல்வம் அதிகரிப்பதோடு நிதி நிலைமையும் உயரும். இப்படி பல பரிமாணங்கள்ல நம்மளால பணத்தை ஈர்க்க முடியும். இது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு எளிய பரிகாரம் இருக்கு. இது மிகவும் பல பேருக்கு வெற்றியை கொடுத்த ஒரு பரிகாரமாகவே சொல்லப்படுகின்றது. செலவை உடனடியாக குறைக்க வேண்டும். பண கஷ்டத்தில் சிக்கி தவிப்பவர்கள் உடனடியாக அந்த பண கஷ்டத்திலிருந்து மீண்டு வர வேண்டும் என்றால் இந்த பரிகாரத்தை நீங்க முயற்சி செய்து பாருங்கள். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு தேவையானது ஒரு பல் பூண்டு. பீரோவுல இருந்து பணத்தை எடுத்து பர்சில் வைக்கும் பொழுது அல்லது பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்து பர்சில வைக்கும் பொழுது இந்த பரிகாரத்தை நாம் செய்ய தொடங்க வேண்டும். இதற்கு நமக்கு தேவை ஒரே ஒரு பல் பூண்டு. ஒரு பூண்டை எடுத்து உள்ளங்கையில வைத்துக்கொண்டு செலவானது குறைய வேண்டும், செலவானது குறைய வேண்டும் என்று சொல்லி அந்த பூண்டை பர்சில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு முறை பூண்டை பர்சில் வைத்து விட்டால் போதும், ஒரு மாதத்திற்கு அதை மாற்றவே தேவையில்லை. பர்சிலிருந்து பணத்தை எடுத்து செலவு செய்வதற்கு முன்பதாக அந்த பூண்டை வலது கை ஆள்காட்டி விரலால் தொட்டுவிட்டு செலவை குறைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு பணத்தை செலவு செய்ய வேண்டும். இப்படி செய்தால் நூறு ரூபாய் செலவு செய்ய வேண்டிய இடத்துல எழுபது ரூபாய் செலவாகும். மீதி பணத்தை சேமிக்கக்கூடிய பழக்கத்தையும் தொடங்கி விடுவீர்கள். இந்த பூண்டை நம்ம எப்பொழுது மாற்ற வேண்டும்? மாதத்திற்கு ஒரு முறை மாற்றினால் போதுமானது. இந்த பூண்டை பார்க்கும் போதெல்லாம் மனதில் செலவை குறைக்க வேண்டும் என்ற வார்த்தையை சொல்லி அந்த பூண்டை நாம் தொட வேண்டும். இந்த வார்த்தை காலப்போக்கில் உங்கள் மனதில் பதிந்து பிறகு வீண் செலவை நீங்கள் செய்வதை நீங்களே குறைத்துக் கொள்வீர்கள். சில பேர் இந்த பணத்தை அவசியமில்லாத பொருட்களை வாங்கி செலவு செய்வார்கள். சில பேருக்கு வீண் செலவு செய்ய ஆசை இருக்காது. ஆனால் மருத்துவ செலவு, தேவையில்லாத எதிர்பாராத பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய செலவு இப்படி வந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இந்த பரிகாரத்தை முயற்சி செய்யுங்கள். சமையல் அறையில பயன்படுத்தக்கூடிய இந்த பூண்டுக்கு ஒரு தனி மகத்துவம் இருக்கு. அதனால நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. நிச்சயமாக பண பெருக்கமானது ஏற்படுவதோடு வீண் விரயங்கள் குறைந்து செல்வமானது பெருகும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.